ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கம். SGT TRB ex serviceman 5% reservation யாருக்கு? முன்னாள் இராணுவ வீரரை சார்ந்து உள்ளவர்கள் இன்எலிஜிபிள் ஆவார்கள் என்பது 100% உண்மை. அதற்கான பதிவு தான் இந்த வீடியோ. Ex-Servicemen 5% reservation யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் இராணுவ வீரருக்கு மட்டும்தான் இது பொருந்துமே தவிர, முன்னாள் இராணுவ வீரரை சார்ந்துள்ளவர்கள் Depended of Ex-Servicemen என்ற சர்டிஃபிகேட் வச்சுருந்தாங்கன்னா அவர்களுடைய சான்றிதழ் ஏற்க மாட்டாங்க, பணியிடமும் உறுதி கிடையாது. இப்போ SGT TRB CV லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் அதை எஸ் அப்படின்னு போட்ட நபர்களோட லிஸ்ட்டு தான் இது. இதில் முதல் நான்கு நபர்கள் வந்து 85, 88, 90, 91இல் பிறந்தவங்க, பெண் ஆசிரியர்கள். இவர்கள் கவனக்குறைவாக அப்ளை பண்ணும்போது எஸ்ன்னு போட்டதுனால இது கரெக்ஷன் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள MBC turn, SCA turn, MBC SCA டர்னில் தான் அவங்கள சிவிக்கு கூப்பிட்டுருக்காங்க. அது எஸ்ன்றது நோவாக மாறிடும். ஆனால் கீழே இருக்கிற நான்கு நபர்கள் டைரெக்டாகவே அவங்க எக்ஸ் சர்வீஸ் மேன்குள்ளே தான் வராங்க. அதில் எல்லோவில் ஹைலைட் பண்ணியிருக்குங்க பார்த்தீங்களா, செல்வதுரை 1977, இவர் 45 வயது கடந்தவர். 93 மார்க்கு அடிப்படையில் ஜிடி எக்ஸ் சர்வீஸ் மேன்லேயே செலக்ட் பண்ணுறாங்க. இப்போ ஜிடி எக்ஸ் சர்வீஸ் மேனில் செலக்ட் பார்க்குறதுல இப்போ 97 77, 1977 பர்த், இவர் தான் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்த வீடியோவை செல்வதுரை சார் பார்க்குறீங்கன்னா ஆயிஷா அகாடமி நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட சர்வீஸ் புக் என்ன எவிடன்ஸ் பார்த்தா மற்றவங்களுக்கு தெளிவுபடுத்திடலாம். ஆனால் அதற்கடுத்து இருக்க நபர்கள் ஆண்டவர், ராமதாஸ் அண்டு சத்தியமூர்த்தி, இவர்களோட டேட்டை பற்றி பாருங்கள். 86, 89, 88. இவர்களெல்லாம் வந்து தன்னுடைய தந்தையை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. Dependent of Ex-Servicemen இந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்து தான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதனால் இவங்கள ஜென்ரல் டர்னுக்கு கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் இந்த மீதி இருக்கிற மூன்று நபர்கள் வித்தல்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் இன்எலிஜிபிள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்எலிஜிபிள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எவிடன்ஸ் இதுதான். இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவை யாருக்கு? முன்னாள் இராணுவ வீரர் சான்றிதழ் மட்டும்தான். முன்னாள் இராணுவ வீரர் சான்றிதழ் வச்சுருக்கவங்க மட்டும்தான். கீழே தெளிவாக கொடுத்துருக்காங்க, முன்னாள் இராணுவ வீரரை சார்ந்துள்ளவர்கள் Depended of Ex-Servicemen இந்த இடஒதுக்கீட்டிற்கு தகுதியற்றவர்கள். அதாவது டிபெண்டன்ட் ஆஃப் எக்ஸ் சர்வீஸ்மேன் வச்சாங்கன்னா இன்எலிஜிபிள் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி முன்னாள் இராணுவ வீரருக்கு என்ன எவிடன்ஸ் கேட்குறாங்க? முன்னாள் இராணுவ வீரர் இடஒதுக்கீடு கீழ் கோரும் நபர்கள் முன்னாள் படை வீரர் என்பதற்கான சான்றிதழ் புத்தகம் இருக்கணும். டிஸ்சார்ஜ் புக் வச்சுருக்காங்கன்னா உறுதி செய்ய வேண்டும். சரி, அந்த டிஸ்சார்ஜ் புக் எப்படி சார் இருக்கும் அப்படின்றது ஒரு எவிடன்ஸ் இதுதான். The combined certificate of discharge and recommendation of the civil employment. இந்த டிஸ்சார்ஜ் புக்கில் இந்த மாதிரி ஃபோட்டோ இருக்கும், அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸோட சைன், இதெல்லாமே டீட்டெயிலாக இன்னும் ரெண்டு மூணு பேஜ் இருக்கும். இந்த மாதிரி டிஸ்சார்ஜ் புக் வச்சுக்கிற எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு மட்டும் தான் அந்த கோட்டாவை தவிர, ஆனால் இந்த மாதிரி இருக்கிற சர்டிஃபிகேட்டுக்கு எலிஜிபிள் கிடையாது. இது வந்து certificate of dependence of ex serviceman. இது யாருடைய சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா, இந்த லிஸ்ட்டில் காமிக்கிற ராமதாஸ் அப்படின்ற ஒரு ஆசிரியர் நண்பருடையது. ஏன்னா ராமதாஸ் சார் வந்து ஜென்ரல் டர்னில் நமக்கு மூன்றாவது நபராக இருக்கார் எக்ஸ் சர்வீஸ்மேனில். ஆனாலும் இவர் தந்தையோட எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவை பயன்படுத்தி டிபெண்டன்ட் எடுத்துகிட்டு வராரு. ஏன் இவர் டிபெண்டன்ட் எடுத்துகிட்டு வராருன்னா, இந்த ஆசிரியரோட தந்தை வந்து ரிட்டையர்மெண்ட்டு ஆன பிறகு தான் எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவை எடுத்துகிட்டு வராங்க. அதனால் முழுமையான பணி நிறைவு செய்தவர். அப்போ 60 வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆனதுனால எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவை அவர் எங்கேயுமே பயன்படுத்தலை. அப்படி பயன்படுத்தாதனால அவருடைய குடும்பம் சார்ந்த மகன், மகள் இல்லை மனைவி யாராவது பயன்படுத்தலான்ற வகையில் தான் இந்த டிபெண்டன்ஸ் ஆஃப் எக்ஸ் சர்வீஸ்மேன் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே டிபெண்டன்ஸ் ஆஃப் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு எஸ்ஜிடியில் வாய்ப்பு கிடையாது. ஆனால் employment exchange according to GO 1161 அடிப்படையில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வேறு ஏதாவது பணிகளுக்கு இவருடைய உரிமைகள் இருக்குன்றது அங்கே போய் கேட்டால் தெரியும். தகவல் கிடைச்சி நான் பதிவு பண்ணுறேன். அடுத்து முக்கியமான விஷயம், எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டார் போட்டவங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் தமிழ் மீடியம் ஸ்டார் போட்டவங்க, விமன் ஸ்டார் போட்டவங்க, நீங்கள் யாருமே பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களிடத்தில் இந்த மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கான டிஸ்சார்ஜ் புக்கு வாங்கி கொடுங்கன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. இல்லை நீங்களும் வாங்கி தர தேவையில்லை. அதே மாதிரி இந்த மாதிரி டிபெண்டன்ட் சர்டிஃபிகேட்டாக அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த பணியிடத்திற்கு நபர் இல்லாதனால உங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் இதுதான். நோட்டிஃபிகேஷனில் இந்த ரிசர்வேஷன் இருக்கும். ரிசர்வேஷன் நம்பர் 5ல போய் பார்த்தீங்கன்னா, if no qualified and suitable ex-serviceman belonging to the particular category available of the selection appointment against the reserved turn, such turn shall be filled up by the candidate other than ex-serviceman but belonging the same communal category. இந்த லைன் தான் புரிஞ்சுக்கணும். No qualified and suitable ex-serviceman, யாருமே குவாலிஃபைடான எக்ஸ்-சர்வீஸ்மேன் அந்த கேட்டகரியில் இல்லாத பட்சத்தில் அந்த வேகன்சி எப்படி ஃபில் பண்ண சொல்கிறாங்கன்னா, filled up by the candidate other than ex-serviceman, ex-serviceman இல்லாத சேம் கம்யூனிட்டி கேட்டகரி ஃபில் பண்ண சொல்கிறதுனால பிசியில் இருக்கிற எக்ஸ் சர்வீஸ்மேன் பிசி கம்யூனிட்டிக்கு வரும், நார்மல் பர்சனுக்கு வரும், பிசி விமனுக்கு வரும், பிசி விமன் தமிழ் மீடியத்துக்கு வரும். ஸோ ஸ்டார் போட்டிருக்காங்கன்னா நீங்கள் யாருமே எக்ஸ் சர்வீஸ்மேன் கிடையாது. ஆனால் அந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் பணியிடம் அந்த தகுதியான நபர்கள் அப்ளை பண்ணலை, யாருமே இல்லைன்ற காரணத்தினால நார்மல் பர்சனுக்கு கொடுக்கலான்றது ரிசர்வேஷன் ரூல். அந்த அடிப்படையில் உங்களை செலக்ட் பண்ணிக்கிறதுனால நீங்கள் யாருமே இது போல் சான்றிதழ் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்று, உங்கள் பணியிடம் உறுதி செய்யப்பட்ட பணியிடம். அதில் ஒரு விஷயம் குறிப்பு என்ன அப்படின்னா, 10 பணியிடத்துக்கு ஒரு 15 நபர்களை கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா கடைசியாக இருக்கிற 5 நபர்கள் வெளியேற்றப்படுவார்கள். சரிங்களா? 10 பணியிடத்துக்கு 13 பேர் தான் கூப்பிடுவாங்க. 15 அப்படின்னா ஒரே மார்க் எடுத்திருந்தால் எல்லாரையும் கூப்பிடுவாங்க. உங்களுக்கு தெரியும், அதிகப்படியான எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டாரில் கூப்பிட்ருக்காங்கன்னா ஒரே மதிப்பெண் அதிகப்படியாக எடுத்திருக்கனால உங்களை வந்து எல்லாரையும் ஒரே மதிப்பெண் எடுத்த அத்தனை பேரும் கூப்பிடுவாங்க. இது ஒரு ரூல் ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த சர்டிஃபிகேட்டு ஸ்டார் போட்டவங்க சர்டிஃபிகேட் கொடுக்கணுமானா கொடுக்க தேவையில்லை. ஆனால் ரிசர்வேஷன் அடிப்படையில் இறுதி நிலையில் இருக்கிறவங்க கூடுதலாக உங்களை கூப்பிட்டுருப்பாங்க. நிறைய எக்ஸர்வீஸ்மேன் ஸ்டார் போட்டு கூப்பிட்ருக்காங்கன்னா அதிகமான நபர்கள் சிவி பார்த்துருப்பாங்க. அதில் தகுதியான நபருக்கு பணி கொடுப்பாங்க. சில ஆசிரியர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இது போன்ற தகவல் வேணும்னா ஆயிஷா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு பதிவில் சேர்ந்த ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெயின்.